அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, ஒரு தாய் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் தங்களுடைய குழந்தைகளிடத்திலும் அதே போன்று கணவனிடத்திலும் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான். அப்படியான ஒரு மிகச்சிறந்த சூறாவைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு தாய் தன் குழந்தைகளுக்காக அல்லாஹ்விடம் கையேந்தினாள் அந்த துஆ ஒருபோதும் மறுக்கப்படுவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்காக கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. நாம் அதிகமாக துஆ செய்வோம் குழந்தைகளுக்கு. குழந்தைகளினை ஏசுவதனை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அத்தோடு நாமும் தாயிடத்தில் நல்ல முறையில் நடந்து சாலிகான பிள்ளைகளாக வளர வேண்டும். மேலும் பிள்ளைகளுக்கு நல்ல புத்திகளை கூறி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு தாய் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களும் அது அல்லாஹ்விடம் கபூலாகின்றது என கூறினார்கள். அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு சூரா, இந்த சூரா மிகச்சிறந்த சூரா. தொழுகையில் கட்டாயம் ஓதப்பட வேண்டிய ஒரு சூறாவாகவும் இந்த சூரா காணப்படுகின்றது. அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரா ஃபாத்திஹா. அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹா இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் கையேந்தினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளிலும் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவான். சாலிகான குழந்தைகளாக அல்லாஹ் அந்த குழந்தைகளை மாற்றுவான். இவ்வாறு இன்று கஹ்பாவினுடைய இமாமாக இருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கை அவரின் தாய் கேட்ட துஆவின் மூலமாக அல்லாஹ் இவ்வாறு மாற்றியமைத்தான். அன்றைய நாட்களில் அவர்களுடைய வீட்டில் ஒரு விருந்தொன்று நடக்கின்றது. சிறுவனாக இருந்த கஹ்பாவினுடைய இமாம் அந்த விருந்திலே அவர்களுடைய தாய் அந்த விருந்துக்காக சமைத்த உணவில், பரிமாறுவதற்காக வைக்கப்பட்டிருந்த உணவில் சிறுவனாக இருந்த இந்த இமாம் மண்ணை எடுத்து விருந்துணவில் போடுகிறார். அந்த தாய் அந்த குழந்தையை ஏசவில்லை, அடிக்கவில்லை. மாறாக அந்த தாய் அக்கணமே துஆ செய்தார்கள்.
அந்த துஆ என்னவென்றால், யா அல்லாஹ், இந்த குழந்தையை நீ கஹ்பாவினுடைய இமாமாக மாற்று என்று. அந்த குழந்தைக்கு அந்த தாய் எவ்வாறு துஆ செய்கின்றார்கள். காலங்கள் வெருண்டோடுகின்றது. இன்று கஹ்பாவின் இமாமாக அந்த குழந்தை இருக்கின்றது. அன்பார்ந்த பெற்றோர்களே, ஒரு தாய் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய ஒரு துஆ உடனே அங்கீகரிக்கப்படுகின்றது. நாம் இந்த சூறாவை ஓதுவோம். இந்த அற்புதமான சூரா அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூறாவை ஓதி உங்களுடைய குழந்தைகளுக்காக துஆ செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் குழந்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவான். மேலும் பிள்ளைகளாகிய நாம் பெற்றோர்களின் துஆக்களை பெற்றுக்கொள்ளும் சாலிகான பிள்ளைகளாக நாமும் மாற வேண்டும். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இவ்வாறு இந்த சூறாவை ஓதி நாம் எமது பிள்ளைகளுக்காக துஆ கேட்கும் போது எங்களுடைய பிள்ளைகளை அல்லாஹ் சாலிகான குழந்தைகளாக மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். இவ்வாறாக நாம் சூரா ஃபாத்திஹாவை ஓதி எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாம் துஆ செய்யும் போது அவர்களின் எதிர்காலம் மிகவும் சிறப்பானதாக அமையும். அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளை தவறான பாதையில் செல்பவர்களாக இருந்தால் கூட அவர்களை மீட்டெடுத்து உங்களின் துஆக்கள் மூலம் அவர்களை சாலிகான பிள்ளைகளாக வளரச் செய்வான். ஆமீன். மேலும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு எந்தவித ஆபத்தும் எந்தவித பிரச்சனைகளும் வராமல் வல்ல அல்லாஹ் காப்பாற்றுவான். அன்றாடம் இந்த சூறாவை ஓதி எங்களுடைய பிள்ளைகளுக்காக துஆ கேட்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான சூறாவை ஓதி அனைவரும் இதனுடைய சிறப்புகளை பெற்று இவ்வுலகில் மட்டுமல்லாது மறுமையிலும் அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.